Welcome to Thamizhanreceips. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு கம கமன்னு புளிக்குழம்பு எப்படி வைக்கிறது அப்படிங்கிறது தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து உருளைக்கிழங்கு, முள்ளங்கி, முருங்கைக்காய், கொத்தரங்காய் போட்டு வைக்கிற கத்திரிக்காய் எல்லாத்தையும் போட்டு ஒரு சூப்பரான புளிக்குழம்பு எப்படி வைக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பேனில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம், கால் டேபிள் ஸ்பூன். அடுத்தது வெந்தயம் ஒரு டேபிள் ஸ்பூன், ஜீரகம் வந்து ஒரு கால் டேபிள் ஸ்பூன். இது எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் நம்ம வச்சுருக்கிற சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் நம்ம போட்டு இந்த எண்ணெயிலே வந்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். புளிக்குழம்புலாம் வச்சோம் அப்படின்னா இந்த மாதிரி நல்லா வதக்கி வச்சாதான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கி வந்ததும் பாருங்கள், அந்த கலரே மாறுது. இப்போ நம்ம வச்சுருக்கிற தக்காளி ஒரு நாலு தக்காளி இதை வந்து போட்டு இதையும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி புளிக்குழம்பு நீங்கள் வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். இப்போ இது கூட வந்து நம்ம போதுமான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு அதையும் நம்ம கொஞ்சம் லைட்டாக நம்ம வதக்கி விட்டுக்கலாம். எண்ணெயிலே நம்ம நல்லா வதக்கி விடணும். இப்போ வந்து மிளகாய்த்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் போட்டு இதில் நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி வதக்கி விட்டு வைக்கும் போது நல்லாவும் இருக்கும் குழம்பு. மிளகாய்த்தூள் இது எல்லாத்தையும் நல்லா இந்த வதக்கின பிறகு நம்ம வச்சுருக்கிற காயை வந்து இது கூட சேர்த்து இதையும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். நம்ம கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, முள்ளங்கி, முருங்கைக்காய், கொத்தவரங்காய் எல்லாத்தையும் நல்லா இந்த மசாலாவோட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கி வந்ததும் ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம இது எல்லாமே மசாலாவும் காயும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா லைட்டாக இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாம். நம்ம இப்போ குழம்பு வந்து நல்லா கொதிக்கட்டும். அரை வேக்காடு நல்லா வந்து காயெல்லாம் வெந்த பிறகு நம்ம புளி தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக தண்ணியில் வந்து தான் நம்ம ஊற வச்சு இது பண்ண போகிறோம். இப்போ பெருங்காயத்தூள் லைட்டாக போட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி புளியை கொஞ்சம் கரைச்சிக்கிட்டு இப்போ லாஸ்ட்டாக இந்த குழம்புல வந்து புளி தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுக்கலாம்.
இதை எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். நம்ம புளித்தண்ணி ஊற்றிருக்கிறதுனால நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ காயெல்லாம் நல்லா ஓரளவுக்கு எல்லாமே ரொம்பவே நல்லா வெந்துருச்சு. குழம்பு இறக்க போகிற சமயத்தில் ஜீரகத்தூள், மிளகுத்தூள், வெந்தயத்தூள் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு இறக்கும் போது நல்லெண்ணெய் ஊற்றி இறக்கி நம்ம சாப்பாட்டுக்கு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.